கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். ICC T20 cricket போட்டிகளில் நம்ம லீக் ஸ்டேஜில் மொத்தம் 75% வெற்றி வாய்ப்பை இதுவரைக்கும் தக்க வச்சிருக்கோங்கிறத சொல்லிட்டு சூப்பர் 8க்குள்ளே போயிடுவோம். சூப்பர் 8இல் எட்டாவது போட்டி afganistanுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையில் நடக்கக்கூடிய போட்டி. இது கொஞ்சம் டஃப்பான மேட்சாக இருக்கும்னு தெரிகிறது. ஆஸ்திரேலியா நல்ல வலுவான சைடாக இருந்தாலும் afganistan ஒரு ஸ்டஃப் கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஒரு அப்செட்டு கூட நிகழ்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பார்க்கப்படுகிறது. சிறந்த வீரர்கள் afganistanஐ பொறுத்தளவுக்கு ரஹ்மானுல்லா குர்பாஸ், இப்ராஹிம் ஜத்ரான், குல்புதீன் நைப், ரஷீத் கான், ஃபசல் ஃபரூக்கி, நவீன் உல்ஹக்கு, நூர் அகமது இவங்கெல்லாம் பேட்டிங், ஃபீல்டிங், பவுலிங்கில் அவங்க அணிக்காக சிறப்பாக விளையாடுவாங்க. அதே போல் ஆஸ்திரேலியாவை பொறுத்தளவுக்கு Travis Head, David Warner, Glenn Maxwell, Mitchell Starc, Pat Cummins, Adam Zampa, Marcus Stoinis இவங்கெல்லாம் அவர்களுடைய அணிக்காக சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்கன்றது தெள்ள தெளிவாக இன்றைய நாளுக்கு தெரிகிறது. இதில் afganistan ஏதாவது ஒரு ஸ்டஃப் நிகழ்த்துவாங்களா அப்படின்னு தான் கேள்வி வந்தது. afganistanுடைய உதயாதிபதி அப்படின்னு பார்க்கும்போது மால் லாபஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் உட்கார்றது, வெற்றியை நோக்கி பயணிப்பாங்க afganistan. அதே போல் இவங்க ஆஸ்திரேலியாவை பொறுத்தளவுக்கு அதன் அதிபதி பொன் பார்த்திங்கன்னா இவங்க தலை மேலே உட்காந்துருக்கிறது, afganistan தலை மேலே உட்காந்து ஆஸ்திரேலியா பார்க்குறது. ஆஸ்திரேலியா வந்து ஒரு ஆட்டு ஆட்டுவாங்க afganistanஐ அப்படிங்கிறதையும் காட்டுகிறது. ஆனால் afganistanஐ நோக்கி சேய் வருவது அதிரடியாக அக்குது பக்குதுன்னு ஆடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத காமிக்குது. ஆனால் ஆஸ்திரேலியாவை நோக்கி மந்தன், அதாவது லாபம் வெற்றியை தரக்கூடியவர் நீச்சமாகி வருவது ஆஸ்திரேலியாவுக்கு தான் ஒரு பெரும் பின்னடைவு அப்படிங்கிறத இது காட்டுது. ஸோ 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் கவிப்பு இருக்கிறதும் பாம்பு இருக்கிறதும் ஆஸ்திரேலியாவுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. afganistanுடைய லாபஸ்தானத்திலேயே போய் afganistan அதிபதி உட்கார்றது ரொம்ப சிறப்பாகவும் இருக்கிறது. அப்போ இவங்களுடைய லாபாதிபதி அவங்க தலைமையிலையும் இருக்கிறதுனால இந்த போட்டியில் ஒரு அப்செட் நிகழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. afganistan அணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரிகிறது. மனசு ஆஸ்திரேலியா வெற்றி பெறணும்னு இருந்தாலும் இதுதான் அமைப்பு அப்படிங்கிறது தெரிகிறது. அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.